கணவனே கண் கண்ட தெய்வம்னுவாங்க. தமிழ்நாட்டில் பெண்கள் வந்து இதில் ரொம்ப மற்ற அவங்கள விட ரொம்ப ரொம்ப பக்தி உள்ளவங்க. அந்த காலத்தில் பெண்கள் கணவனை எதுக்கும் விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. கணவனை கண் கண்ட தெய்வம்னுவாங்க, மணாளனே மங்கையின் பாக்கியம்னுவாங்க. தாலி எடுத்து அவன் காலை தொட்டு கும்பிட்டு தாலி எடுத்து கண்ணில் ஊற்றிக்குவாங்க. குடிச்சிட்டு வந்தால் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது ரொம்ப டயர்டாக இருந்தார், அதனால் லைட்டாக போட்டுக்கிட்டாரு. அந்த மாதிரி கணவனை எந்த ஒரு காரியத்திலையும் தமிழ் பெண்கள் வந்து.
சின்ன வயசில் ஒரு படம் பார்த்துருக்குறேன், இந்த கமலஹாசன் படம், மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு ஒரு பாட்டு பாடுவான். வேதத்தில் இதை பார்க்கும் இந்த அபிகாயில் கேரக்டரு, இந்த யோபு மனைவி கேரக்டர்லாம் பார்க்கும்போது எனக்கு டக்குன்னு அந்த பாட்டு தான் நினைப்பு வந்துச்சு. இறைவன் கொடுத்த வரம்னு கமலஹாசன்.
யோபுடைய மனைவி சூப்பர் மனைவிங்க. யோபை பார்த்து சொல்லுது அந்தம்மா, இன்னும் உன் உத்தமத்தில் நீர் உறுதியாக இருக்கிறீரோ, உன் தேவனை தூஷித்து ஜீவனை விடும் ஆனுதுங்க அந்தம்மா. நாபால் மனைவி அபிகாயில அது இதுக்கு யோபு மனைவிக்கு தங்கச்சியாக இருக்கும் போல இருக்குது. அது தாவீதுகிட்ட தான் புருஷனுக்காக பரிந்து பேசுறதுக்காக தாவீதுகிட்ட போய் போட்டு கொடுக்குது தன் புருஷனை பற்றி. அவன் பேலியாளின் மகன் லூசு பையன், பைத்தியம் பிடிச்சிருக்குது அவனுக்கு, பித்தம் பிடிச்சிருக்குது அவனு சொல்லுது. வேதம் சொல்கிறது, ஸ்திரீகளே உங்கள் புருஷனுக்கு சகலத்திலும் கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. அதே மாதிரி புருஷர்களுக்கு, கணவன்மார்களுக்கு வேதம் சொல்கிறது, சகலத்திலும் நீங்கள் உங்கள் மனைவிக்கு நீங்கள் உண்மையாயிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. அவர்களின் கைகளின் பிரயாசத்தை அவர்களுக்கு கொடுங்கள் என்று வேதத்திலே ஒரு இடத்திலே வருகிறது.